Thalapathy Vijay அவர்களுடைய மகனான ஜேசன் சஞ்சய் படத்துடைய அறிவிப்பு வந்த பிறகும் கூட எந்த விதமான ஒரு அப்டேட் இல்லாமல் கிடப்பில் போடப்பட்டிருப்பதாக இருந்திருக்கு. அதற்கான காரணம் தளபதி அவர்கள் முழுமையாக சம்மதம் தெரிவிக்காமல் இருந்ததால ஜேசன் சஞ்சய் பொறுமையாகவும் காத்து கொண்டிருக்கார். தற்பொழுது காத்திருந்ததற்கு பலனாக ஜேசன் சஞ்சய் படத்தை இயக்குவதற்கு விஜய் சார் சம்மதத்தை கொடுத்துவிட்டு எடுத்து வைக்கும் முயற்சியில் வெற்றியை பெற வேண்டும், அதற்காக கடைசி வரை பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்று அட்வைஸுமே பண்ணியிருக்கார். இதனைத் தொடர்ந்து ஜேசன் சஞ்சய் லைகா கூட்டணி சேர்ந்து புது படத்திற்கு பிள்ளையார் சுழி போடப்பட்டிருக்காராம். ஆனால் ஏற்கனவே இதில் ஹீரோவாக கவின் அவர்கள் நடிப்பதற்கு வாய்ப்பு இருந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது பார்த்தீங்கன்னா கவின் அவர்களுக்கு பதிலாக விக்ரம் மகனான துருவ் விக்ரம் ஹீரோவாக கமிட் ஆகியிருக்காரு. இவருக்கு ஜோடியாக பிரம்மாண்ட இயக்குனர் மகள் அதித்தி சங்கருமே நடிக்க இருக்காங்க. இதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்திற்கு ஏ ஆர் ரகுமானின் மகன் ஏ ஆர் அமீன் இசையமைக்க போக இருக்காரு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க வாரிசுகளுக்கான படம் என்பதை இளைஞர்களுடைய மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதும் உறுதியாகி இருக்கு.